வணக்கம் மக்களே, ஓய்வில்லாம டிராவல் செஞ்சதுனாலதான் எங்களால சரியா கேம்ல கான்சென்ட்ரேட் பண்ண முடியல அப்படின்னு டேவிட் மில்லர் பேசியிருக்கிறது அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 9வது ICC champions trophy cricket தொடர் பாகிஸ்தான் மற்றும் துபாயில் நடந்துட்டு வருது. இதுல லாகூர்ல உள்ள கடாபி ஸ்டேடியத்துல நடந்த 2வது அரையிறுதி போட்டியில நியூசிலாந்து அணியும் தென்னாப்பிரிக்கா அணியும் மோதினாங்க. டாஸ் வின் பண்ணி முதல்ல பேட்டிங்கை தேர்வு செஞ்சு நியூசிலாந்து அணி 50 ஓவர்கள்ல 6 விக்கெட் இழந்து 362 ரன்கள் குவிச்சிருந்தாங்க. 363 ரன் எடுத்தால் வெற்றி, அது மட்டும் இல்லாம இறுதி போட்டிக்கு முன்னேறலாம் அப்படின்ற நிலையில தென்னாப்பிரிக்கா களம் புகுந்தாங்க. தென்னாப்பிரிக்காவோட தொடக்க வீரர்களா ரிக்கல்டன் மற்றும் தெம்பா பவுமா களம் இறங்கினாங்க. இதுல ரிக்கல்டன் 17 ரன்களே அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் பவுமாவோட வாண்டர்டூசன் பார்ட்னர்ஷிப் அமைச்சாரு. ரெண்டு பேரும் அரை சதம் எடுத்தாங்க. இதுல பவுமா 56 ரன்களையும் வாண்டர்டூசன் 69 ரன்களையும் அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கு அடுத்து களமிறங்குற மார்க்ரம் 31 ரன்கள், கிளாசன் 3 ரன்களையும் முல்டர் 8 ரன்களையும் எடுத்து அடுத்தடுத்து அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் அதிரடி ஆட்டக்காரர் David Miller Marco Jansen partnership அமைச்சாங்க. அதுக்கப்புறம் மில்லர் 67 பந்துகள்ல 10 பவுண்டரி 4 சிக்ஸர்னு ஆட்டமே இழக்காம சதம் அடிச்சு அசத்தினாரு. 18 பந்துகள்ல 49 ரன்களை எடுத்தது பெரிய சாதனையா பார்க்கப்படுது. இருந்தாலும் தென்னாப்பிரிக்கா அணி 9 விக்கெட் இழப்புக்கு 312 ரன்கள் மட்டுமே எடுத்தாங்க. இதனால மில்லர் சதம் அடிச்ச போதும் நியூசிலாந்து அணி 50 ரன்கள் வித்தியாசத்துல தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி வெற்றி பெற்றாங்க. இந்த நிலையில இந்த தொடர்ல தங்களோட அணி ஓய்வே இல்லாம துபாய்க்கும் அதுக்கப்புறம் பாகிஸ்தானுக்கும் பயணம் செஞ்சதுனாலதான் தாங்கள் தோல்வி அடைஞ்சோம் அப்படின்னு டேவிட் மில்லர் சொல்லிருக்காரு. தென்னாப்பிரிக்கா அணி தன்னோட அனைத்து லீக் ஆட்டங்களையும் பாகிஸ்தான்ல தான் விளையாடினாங்க. அந்த அணி அரையிறுதிக்கு தகுதி பெற்றிருந்த போதிலும் ஏ பிரிவுல இந்திய நியூசிலாந்து அணிகள் மோதின கடைசி ஆட்டத்தோட முடிவு தெரிஞ்சதுக்கு அப்புறமே அரையிறுதியில யாரு யாரோட மோதுவாங்க அப்படின்றது முடிவாகிற சூழ்நிலை இருந்துச்சு. ஞாயிற்றுக்கிழமை லீக் ஆட்டங்கள் முடிவடைஞ்ச நிலையில செவ்வாய்க்கிழமை அரையிறுதி சுற்று தொடங்குற வகையில அட்டவணை இருந்ததால பி பிரிவுல முதல் 2 இடங்களை பிடிச்சிருந்த தென்னாப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா ஆகிய இரு அணிகளுமே துபாய்க்கு பயணம் செஞ்சாங்க. ஏன்னா இதுல ஒரு அணியே அரையிறுதியில இந்தியாவை துபாயில எதிர்கொள்ளணும். இந்திய அணி லீக் சுற்று முதல் இடத்துல நிறைவு செஞ்சதுனால தென்னாப்பிரிக்கா அணி அங்கு சென்ற வேகத்திலேயே பாகிஸ்தானுக்கு திரும்பிட்டாங்க. அதாவது கராச்சியில தங்களோட கடைசி லீக் ஆட்டத்தை விளையாடின தென்னாப்பிரிக்கா அணி அதிகாலையில புறப்பட்டு துபாய் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்திய அணி கடைசி லீக் ஆட்டத்தை வெற்றியோட நிறைவு செஞ்சதால உடனடியா இரண்டாவது அரையிறுதி ஆட்டம் நடைபெறும் பாகிஸ்தானுக்கு திரும்பவும் தென்னாப்பிரிக்கா அணி புறப்பட்டு வந்துட்டாங்க. இது மாதிரி போட்டி அட்டவணை விரக்தியை ஏற்படுத்தி இருக்கிறதா டேவிட் மில்லர் சொல்லியிருக்காரு. இது தொடர்பா அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாகிஸ்தானுக்கும் துபாய்க்கும் இடையில இருக்கிறது 1 மணி நேரம் 40 நிமிட விமான பயணம் மட்டும்தான். ஆனா அதை நாங்க செய்ய வேண்டியது இருந்துச்சு. நாங்க கடைசி லீக் ஆட்டத்தை நைட்ல முடிச்சுக்கிட்டு அதிகாலை துபாய்க்கு பறந்துட்டோம். 4 மணிக்கு துபாயை அடைஞ்சோம். அதுக்கப்புறம் மறுநாள் காலை 7:30 மணிக்கு திரும்பவும் பாகிஸ்தானுக்கு புறப்பட்டு வந்தோம். 5 மணி நேர பயணத்தால நாங்க புத்துணர்ச்சி பெற நேரம் கிடைக்கல. இது உகந்த சூழ்நிலையுமே இல்ல. தொடக்கத்துல நல்லா விளையாடினாலுமே நடுவுல சில விக்கெட்ஸ் நாங்க விட்டுட்டோம். இதுவே தோல்விக்கான முழு காரணமா நான் பாக்குறேன். இந்தியாவுக்கு எதிராக திரும்பவும் ஒரு போட்டியில விளையாடணும்னு நினைச்சோம். ஆனா அது முடியல. நான் உங்ககிட்ட நேர்மையா சொல்லுவேன், நான் இறுதி போட்டியில நியூசிலாந்தை தான் ஆதரிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இந்திய அணிக்காக எல்லா ஆட்டங்களும் துபாயில பன்னாட்டு மைதானத்துல தான் நடத்தப்படுது. ICC இப்படி ஒருதலை பட்சமா நடந்துக்கிறது எங்களுக்குமே சுத்தமா பிடிக்கல அப்படின்ற மாதிரி மில்லர் பேசியிருக்காரு. நன்றி, வணக்கம்.